ஜெர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜெர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.
எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம்.
Germany நாட்டின் அதிபர் தேர்தல் கடமையில் இருந்த வேளையில் நடைபெற்ற சம்பவம் தொடர்பாக தற்பொழுது விசாரணை நடத்தப்பட உள்ளது.
ஜெர்மனியின் அதிபராக இருக்கின்ற ஃப்ரெட்ரிக் மேர்ஸ் அவர்கள் தேர்தல் கடமை ஒன்றில் ஈடுபட்டிருந்த பொழுது அவர் மீது நிறங்கள் கொண்டு தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டது விடயம் சம்பந்தமாக நேற்றைய தினம் 17 வயதுடைய அதே பிரதேசத்தை சேர்ந்த ஒரு பாடசாலை மாணவியுடைய வீடு முற்றுகைக்கு உட்படுத்தப்பட்டு சோதனை மேற்கொள்ளப்பட்டதாக தெரிய வந்திருக்கின்றது. இந்த விடயம் தற்பொழுது ஜெர்மனியில் பேசு பொருளாக மாறியிருக்கின்றது. அதாவது இந்த வீட்டின் மீது சோதனைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று ஒரு நீதிபதி உத்தரவிட்டதாகவும், இந்த நீதிபதி இந்த ஃப்ரெட்ரிக் மேர்ஸ் அவருடைய மனைவியினுடைய நேரடி கட்டுப்பாட்டுக்குள் உள்ளவர் என்று தெரிய வந்திருக்கின்றது. மேலும் இந்த நீதிபதியானவர் அண்மையில் நீதிபதி சேவைக்கு சேர்ந்தவர் என்றும், இதன் காரணத்தினால் இவரை இந்த ஜெர்மன் அரசு அதிபர் ஃப்ரெட்ரிக் மேர்ஸுடைய மனைவியானவர் பயன்படுத்தி இருக்கலாம் என்று செய்திகளில் கூறப்பட்டிருக்கின்றது. இது எவ்வாறாக இருந்தாலும் இது சம்பந்தமான விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று பல கருத்துக்கள் இப்பொழுது முன்மொழியப்பட்டு வருகின்றது.
எசன் நகரத்தில் ஆசிரியர் ஒருவர் மீது மாணவன் கத்திக்குத்து தாக்குதல் மேற்கொண்டுள்ளார்.
கடந்த வெள்ளிக்கிழமை எசன் நகரத்தில் உள்ள தொழிற்கல்வி கற்பிக்கின்ற பாடசாலை ஒன்றில் கற்று வந்த 18 வயதுடைய ஒரு மாணவனானவர் 45 வயதுடைய அந்த பாடசாலை கல்வியை கற்பித்து வருகின்ற ஆசிரியை மீது கத்திக்குத்து தாக்குதல் சம்பவத்தை மேற்கொண்டிருந்தார். இந்த சம்பவமானது தற்பொழுது ஒரு விவாத பொருளாக இந்த மாநிலத்தில் உருவெடுத்திருக்கின்றது. அதாவது எதிர்வரும் காலங்களில் பாடசாலையில் கல்வி கற்கின்ற மாணவர்களுக்கு கூட பாதுகாப்பு சோதனைகளின் பிற்பாடே வகுப்பறைக்கு செல்ல அனுமதிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என்று நோர்ட்ரைன் மாநிலத்தில் உள்ள போலீஸ் ஊழியர்கள் மற்ற அன்றைய போலீஸ் அதிகாரிகளுடைய சங்க தலைவர் கருத்து தெரிவித்திருக்கிறார். அதாவது இந்த சங்க தலைவரான எரிக் ரெட்டின்ஹவுஸ் அவர்கள் கருத்து வெளியிடுகையில், இவ்வையான நடைமுறை ஒன்று கொண்டு வருவதற்கு முதல் பல இழப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உள்ள காரணத்தினால் இந்த விடயம் பற்றி சிந்திக்க வேண்டும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இது இவ்வாறு இருக்க, இந்த 18 வயது பாடசாலை மாணவனானவர் 45 வயது பாடசாலை ஆசிரியைக்கு என்ன காரணத்துக்காக கத்தியால் குத்தினார் என்பது பற்றி இதுவரை தெரியவில்லை என்று செய்திகளில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதாவது அரசு சட்டத்தினோ அன்றில் போலீஸ் அதிகாரிகளோ இந்த விசாரணைகளுடைய பெறுபவர்கள் பற்றி மற்றும் இந்த குற்றவியல் சம்பவத்தின் நோக்கம் என்ன என்பது பற்றி கருத்து தெரிவிக்கவில்லை என்று பத்திரிகை செய்திகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வூப்பெட்டால் நகரத்தில் பேருந்து சாரதி தாக்கப்பட்டது தொடர்பாக தாக்குதலாளியை கண்டுபிடிக்க மக்களிடம் ஆதரவு கோரப்பட்டுள்ளது.
கடந்த வாரம் வூப்பட்டால் நகரத்தில் ஒரு பஸ் ஓட்டுநர் மீது இந்த பஸ்ஸில் ஏற முயற்சி செய்த 21 வயது நபரால் பாரிய தாக்குதல் சம்பவம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அதாவது இந்த 21 வயதுடைய நபரானவர் இந்த பஸ் அம்பிள் என்று சொல்லப்படுகின்ற இந்த சிக்னல் லைட்டுக்கு முன்னால் நின்ற பொழுது இவர் அந்த பஸ்ஸில் ஏற முயற்சி செய்ததாகவும், இதை தடுத்த பொழுது இவர் உடனடியாக இந்த பஸ் சாரதியை கதவை திறக்குமாறு வேண்டியதாகவும், கதவை திறந்த பொழுது இந்த பஸ்ஸில் உள்நுழைந்த இந்த 21 வயதுடைய நபர் இந்த பஸ் ஓட்டுநரை பாரதூரமான முறையில் தாக்கியதாக தெரிய வந்திருக்கின்றது. இந்த தாக்குதல் சம்பவத்தின் பிற்பாடு போலீசார் ஸ்தலத்துக்கு விரைந்ததாகவும் இந்த தாக்குதலில் ஈடுபட்ட நபர் தப்பியோடியதாக தெரிய வந்திருக்கின்றது. இந்த தாக்குதலில் ஈடுபட்டதாக கருதப்படுகின்ற 21 வயதுடைய நபரை கைது செய்வதற்கு பொதுமக்களுடைய உதவியை வழங்குமாறு போலீசார் வேண்டியிருந்தார்கள். மற்றும் பஸ் உரிமையாளர்கள் கூட இந்த விடயத்தில் இந்த தகவலை வழங்குபவர்களுக்கு 500 யூரோக்கள் சன்மானமாக வழங்கப்படும் என்றும் கூறியிருந்தார்கள். பின்னர் இந்த பஸ்ஸில் பிரயாணம் செய்த ஒரு நபரானவர் போலீசாருக்கு தகுந்த அடையாளங்களை வழங்கியதன் காரணமாக நேற்றைய தினம் இந்த 21 வயதுடைய நபருடைய வீட்டிற்கு போலீசார் சென்றதாகவும், பின்னர் இந்த 21 வயதுடைய நபரானவர் தனது சட்டத்தரணியின் மூலம் போலீசில் சரணடைந்ததாக தெரிய வந்திருக்கின்றது. தற்பொழுது இந்த 21 வயதுடைய நபர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது.
ஹலோ, ரூமுகள் எல்லாம் ஓகே தானே?
எங்கே நிற்கிற? எத்தனை பேருன்னு சொன்னி?
நாங்கள் 5 பேர் மச்சான்.
நீ வந்திறங்கின உடனே உன்னை ரிசீவ் பண்ண எங்களோட விக்டர் விலாஸ் வேன் வந்து நிற்குமா?
ஒரு 2 மணி நேரத்தில் வந்துடுவேன்.
நீ வந்துட்டு பார்த்துட்டு தங்கி 2 நாள் இருந்து போட்டு சொல்லுவேன் என்ன மாதிரி என்று.
எங்கிருந்து Paris க்கு வந்தாலும் நீங்கள் மகிழ்வுடன் தங்கிட ஓரிடம் விக்டர் விலாஸ். விவரங்களுக்கும் முன்பதிவுகளுக்கும் இங்கிருக்கும் இலக்கங்களுக்கு அழையுங்கள்.
Germany நாட்டில் அரச ஊழியர்களின் ஊதியம் அதிகரிக்கப்படுவதற்கான ஆலோசனைகள் மேற்கொள்ளப்படுகின்றன.
Germany யின் பாராளுமன்றத்தில் Germany யில் உள்ள அரச ஊழியர்கள் மற்றும் அரச அதிகாரிகளுக்கு சம்பளம் உயர்வு ஒன்று ஏற்படும் வகையில் புதிய சட்டம் ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அதாவது இந்த புதிய சட்டமானது நடைமுறைக்கு வரும்பொழுது Germany யின் அரச ஊழியர்கள் மற்றும் அரச அதிகாரிகளில் 18 லட்சம் பேர் பயன்பெறுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த சம்பள உயர்வானது ஏற்கனவே வழங்கப்பட்டு வருகின்ற சம்பளத்தில் 2.8% உயர்வு ஏற்படும் என்றும், கடந்த வைகாசி மாதத்திலிருந்து நிலுவையில் உள்ள இவ்வகையான சம்பள உயர்வானது இவர்களுக்கு வழங்கப்படும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது.
ஜேர்மனியில் சமூக உதவி வழங்குவது தொடர்பாக கடுமையான நடவடிக்கை மேற்கொள்ள இருப்பதாக Germany நாட்டின் அதிபர் அறிவித்துள்ளார்.
ஜெர்மனியின் உடைய அதிபர் பிரெட்ரிக் மேர்ஸ் அவர்கள் சமூக உதவி பணத்தில் வழங்கப்படுகின்ற விடயத்தில் பாரதூரமான பல நடவடிக்கைகளை மேற்கொள்ள உள்ளதாக ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தார். குறிப்பாக வீடுகளுக்கு வழங்கப்படுகின்ற பணம் மற்றும் ஒருவரை வேலைக்கு செல்லுமாறு வேண்டும் பொழுது அவர் வேலைக்கு செல்லாது விட்டால் அவருக்கு வழங்கப்படுகின்ற சமூக உதவி பணத்தை முற்றாக நிறுத்த வேண்டும் என்பது அவரது கருத்தாகும். இதேவேளை பல பொது அமைப்புகள் மற்றும் சமூக அமைப்புகள் இந்த உத்தேச புதிய சட்டத்துக்கு எதிரான கருத்தை தெரிவித்து வருகின்றன. குறிப்பாக அவர் ஒருவர் ஜாப் சென்டர் என்று சொல்லப்படுகின்ற இந்த சமூக உதவி பணத்தை வழங்குகின்ற அலுவலகத்துக்கு வருமாறு வேண்டும் பொழுது இந்த நபரானவர் இந்த அலுவலகத்துக்கு செல்லாது விட்டால் இவரது சமூக உதவி பணத்தை முற்றாக இடைநிறுத்துவதற்கேற்ற வகையில் புதிய சட்டம் அமையலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இவ்வாறு இந்த சமூக உதவி பணத்தை குறிப்பிட்ட காலங்களுக்கு முற்றாக இடைநிறுத்தும் பொழுது இந்த சமூக உதவி பணத்தில் வாழுகின்றவர் தனது வீட்டு வாடகை குடியிருப்பாளருக்கு தனது வாடகையை வழங்க முடியாத சூழ்நிலை ஏற்படலாம். இவ்வாறான சூழ்நிலையின் பொழுது இந்த வீட்டில் குடியிருக்கின்ற சமூக உதவி பணத்தில் வாழுகின்ற நபரானவர் நடு வீதிக்கு வர வேண்டிய அபாயம் ஒன்று ஏற்படலாம் என்று சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. இதன் காரணத்தினால் அரசாங்கமானது இந்த விடயத்தில் மிக அவதானத்துடன் நடக்க வேண்டும் என்று பல பொது அமைப்புகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் தமது கருத்தை பதிவு செய்திருக்கின்றார்கள்.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பாரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பாரடைஸ் டோட்முண்ட்.
இனி உலகச் செய்திகள்.
நேற்று தினம் இஸ்ரேலின் தலைநகரமான ஜெருசலேத்தில் பயங்கரவாத தாக்குதல் சம்பவம் ஒன்று நடைபெற்றதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. பஸ் ஒன்றின் மீது 2 துப்பாக்கிதாரிகள் பாரமரியான முறையில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை நிகழ்த்தியதாகவும் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் பிரகாரம் பலர் கொலை செய்யப்பட்டதாகவும் பலர் படுகாயமடைந்ததாக தெரிய வந்திருக்கின்றது. இதேவேளையில் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படுகின்ற நபர்கள் 2 பேரையும் போலீசார் இஸ்ரேலத்தில் சுட்டுக் கொன்றதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது பாலஸ்தீன தீவிரவாதிகள் இவ்வையான இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஈடுபட்டதாக போலீசார் சந்தேகிப்பதாக தெரிய வந்திருக்கின்றது.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
நீங்களும் வீட்டுல டிடி
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
சுவிட்சர்லாந்தில் உங்களுக்கு பிடித்தமான வாகனத்தை இலகு முறையில் சொந்தமாக்கிடவும் மிக குறைந்த வட்டி வீதத்தில் கடன் பெற்றுத் தருவதற்கும் முழுமையான காப்பீடு இன்சூரன்ஸ் வசதிகளுக்கும் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் விரும்பும் வாகனங்களை தெரிவு செய்ய ஸ்கை ஆட்டோ ஆகே நிபுணர்கள் ஆலோசனைகள் வழங்கி உதவுகின்றார்கள். உங்கள் ஆசை வாகனத்தில் ஆனந்தமாக பவனி வர அழையுங்கள் 031 930 7080.